ஒரு காலத்துலலாம் நம்மளுக்கெல்லாம் பிரியாணினா என்னன்னே தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதுங்க. ரொம்ப ரேராக தான் நம்மளாம் பிரியாணி சாப்பிட்ருப்போம். ஆனால் என்னைக்கு பிரியாணி ரொம்ப ரொம்ப எமர்ஜ் ஆகி வெளியில் வர ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலேருந்து நிறையா பேருக்கு ஃபேவரட்டான ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது பிரியாணியாக தான் இருக்கும். என்னெல்லாம் தூக்கத்துலேருந்து எழுப்பி கொடுத்தா கூட வேணான்னு சொல்லாமல் ஒரு ஃபுல் கட்டு கட்டுவேன். என் பையனும் அப்படி தான். அந்த அளவுக்கு வந்துட்டு பிரியாணி நிறையா பேருக்கு ஃபேவரட் ஃபுட்டாக இருக்குது. அதுலேயும் சீ ஃபுட் லவ்வர்ஸ்க்கு இந்த ப்ரான் பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். அது சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ப்ரான்ஸை நல்லா மண்டை, வால், அதுக்கப்புறம் அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரான்ஸ்க்கு ஒரு மேரினேஷன் கொடுக்க போகிறோம். அதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அரை லெமன், கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் நம்ம ஏன் பண்ணுறோன்னா ப்ரான்லேருந்து அந்த கவிச்சி வரும் பார்த்தீங்களா, அது வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். இதை மேரினேட் பண்ணி அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. எப்போவுமே ப்ரான் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க பிரியாணி பண்ண போகிறீங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்ராக்சிமேட்டாக இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது கிராம் அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இதை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணால் தான் த தனித்தனியாக உதிரி உதிரியாக உங்களுக்கு அரிசி வரும். இது நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற விட்டுருங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் அப்படி இல்லைனா குக்கர் கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பு, மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கோங்க. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காயம் அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே போல் பிரியாணிக்கு நீல வாக்கில் தான் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே பிரியாணிக்கு தக்காளி நிறையா சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுவோம், கர்ட் வேறு ஆட் பண்ணுவோம், அப்புறம் தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். ஸோ தக்காளி மினிமலாகவே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி மசிஞ்சு வர்ற டைமில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, நான் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டியான தயிரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பயுமே தயிர் ஆட் பண்ண உடனே வந்துட்டு கிளறி விட்டுறணும், இல்லைனா தயிர் திரிஞ்சு வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு ஸ்டாண்ட் கொத்தமல்லி, புதினா ஒரு மூணு நாலு ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்க. புதினாவையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு பையன் இருக்கிறதுனால அவன் தனித்தனியாக எடுத்து வச்சிருவான். ஸோ அவன் கண்ணில் படாத அளவுக்கு நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த ப்ரான்ஸே இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வேக விடுங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க ப்ரானு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இரநூறு கிராம் இருந்துச்சு. அதே போல் நான் எப்போவுமே பிரியாணி அண்ட் தொக்கு ரெசிபீஸ்க்கு சின்ன ப்ரான் தான் யூஸ் பண்ணுவேன். ஒன்லி ஃபார் சிக்ஸ்டி ஃபைவ் பெரிய ப்ரான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த ப்ரான் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்த அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இதில் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்னே கால் கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். எப்போவுமே அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஹார்ஷாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி அரிசி மேலே தெரியிற ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கிற சாதத்தை பொறுமையாக மேலே கொண்டு வரணும், இல்லைனா அரிசி உடஞ்சிரும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு மேரினேஷன் அப்போவே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுனால இந்த டைமில் நான் ஆட் பண்ணிக்கல, அது உங்களோட விருப்பம் தான். இதை நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீழே வீணாக போன தோசைக்கல் இருக்கும்ல, அதை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு டென் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் தம் வைக்கணும். அதே போல் மேலே ஒரு வெயிட் வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. எப்பயுமே தம் வைக்கும்போது உள்ளே இருக்கிற ஹீட் வெளியில் வராத அளவுக்கு மேலே வெயிட் வைக்கணும். சப்போஸ் நீங்கள் பிரியாணி பாத்திரத்தில் ரெடி பண்ணாமல் குக்கரில் ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு விசில் கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, பிரியாணி இந்த மாதிரி பொறுமையாக உடச்சி விட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான ப்ரான் பிரியாணி நீங்கள் என்ஜாய் பண்ண வேண்டியதான். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு சண்டே நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேரும் பண்ணிடுங்க. ஃபாலோவும் மறந்துடாமல் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.